வந்து இந்த பந்தோபஸ்தில் நாளைக்கு ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. அது இல்லாமல் முக்கியமான ஒர்க் வந்து மிஸ்ஸிங் சில்ட்ரன் மற்றும் குற்றங்கள் தடுப்பதற்காக நிறைய குழுக்கள், நிறைய ஸ்பெஷல் டீம்ஸ் போட்டிருக்கோம். Special control room and missing persons reporting centres வந்து மரீனா பீச்சில், எலியட் பீச், அந்த மாதிரி ஐலாண்ட் எல்லா இடங்களிலும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பப்ளிக் வந்து நூறு கால் பண்ணலாம், அல்லது இந்த மையங்களில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது இல்லாமல் புது டெக்னாலஜிக்கல் டூல்ஸ் வச்சு இந்த ட்ரோன்ஸ் சர்வேலன்ஸ் பண்ணுறோம். F R S facial recognition software use பண்ணுறோம். ஒரு பன்னெண்டு வாட்ச் டவர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் பீச்சஸில் ஃபிசிக்கலி வாட்ச் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் காமராஜர் சாலை, சர்வீஸ் ரோடு மாதிரி முக்கியமான வ- வர ரோட்ஸில் வந்து கூடுதல் பெட்ரோல் வாகனங்கள் வந்து ஏற்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த மரீனா ஏரியாவில் வந்து நாங்கள் எங்களுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, பப்ளிக் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், கோஆப்ரேட் பண்ணணும். யாரும் வந்து இப்போ இந்த கடல் ஏரியாவுக்கு போகக்கூடாது. அங்கே போலீஸ் அண்ட் பேரிகேட்ஸ் இருந்தால் கூட மக்களுடைய கோஆப்ரேஷன் நமக்கு முக்கியம். யாரும் வந்தால் உங்கள் சேஃப்டி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நிறைய ட்ரௌனிங் கேஸ் ஒரு சமயத்தில் வந்துட்டு இருந்தது. அதனால தான் இந்த பேரிகேட்ஸ் வச்சுருக்கோம். அது எல்லாமே ஒரு சில டிராஃபிக் சம்பந்தமாக சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. அது சம்பந்தமாக அடிஷ்னல் டிராஃபிக் வந்து ப்ரீஃப் பண்ணுவோம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். லாஸ்ட் நியூ இயர் அன்னைக்கு வந்து சில அட்வைசரிஸ் கொடுத்துருந்தோம். அந்த அட்வைசரிஸ் அந்த அட்வைசரிஸை நீங்கள் வந்து மக்களிடத்துல எடுத்துகிட்டு போனனால நமக்கு கடந்த புத்தாண்டு வந்து விபத்தில்லாத ஒரு புத்தாண்டாகவும் எங்கேயுமே போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு புத்தாண்டாகவும் நமக்கு வந்து Chennai பெருநகர மாநகரத்தில் வந்து நமக்கு காணப்பட்டது. அதே போல் இந்த காணும் பொங்கலையும் ஒரு விபத்தில்லா காணும் பொங்கலாகவும் போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு காணும் பொங்கலாகவும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் ஜிசிடிபியோடைய முக்கியமான நோக்கம். நமக்கு முக்கியமாக போக்குவரத்து நெரிசல் இருக்கிற ஸ்ட்ரெச்சஸ் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா காமராஜர் சாலை, பெசன்ட் நகர், எல்பி ரோடு, இசிஆர். இந்த ஸ்ட்ரெச்சஸில் நமக்கு நிறைய மக்கள் வந்து ஃபுட்ஃபால்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நமக்கு அந்த இடத்துல நெரி நமக்கு போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருக்கும். நாங்கள் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது வந்து ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எல்லா ஸ்ட்ரெச்சஸ்லையுமே சில பார்க்கிங் லாட்ஸ் கொடுத்துருக்கோம். மெரினா அப்படின்னாச்சுன்னா மெரினாவில் ஃபோர் ஷோர் எஸ்டேட் இருக்குது. நம்ம கிரிக்கெட் மேட்ச்க்கு வரும்போது இருக்கிற பார்க்கிங் ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. Victoria warden, hostel road, Kalaivanar அரங்கம், அந்த மாதிரி.
அந்த மாதிரி எங்கே பார்க்கிங் லாட்ஸ் கொடுத்துருக்கோமோ அங்கே போய் பார்க் பண்ணுங்க. நீங்கள் மெயின் ரோடில் பார்க் பண்ணிட்டு போகும்போது அது மற்றவர்களுக்கு வந்து அங்கே பயணம் செல்றதுக்கு ஒரு இக்கட்டாக இருக்கும். அதனால மெயின் ரோடில் வண்டியை விட்டுட்டு நம்ம கடற்கரைக்கு செல்றதை நம்ம வந்து தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜிசிடிபியோடைய முக்கியமான விண்ணப்பமாகும். டைவர்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு மெரினால மட்டும் தான் டைவர்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம நார்த் மெட்ராஸ்லேருந்து வரவங்க வழக்கமாக ஸ்ட்ரைட்டாக அந்த வெஹிக்கிள்ஸ்க்கு எந்த டைவர்ஷன்ஸ் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம் லைட் ஹவுஸ்க்கு. லைட் ஹவுஸ்லேருந்து வார் மெமோரியல் போகிற வெஹிக்கிள்ஸ் மட்டும் அந்த போக்குவரத்து எவ்வளோ நெரிசல் இருக்குங்கிறத பொறுத்து மேக்ஸிமம் டைவர்ஷன் இல்லாமல் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். முடியல அப்படின்னாச்சுன்னா பெல்ஸ் ரோடு ஜங்ஷனில் டைவர்ஷன் கொடுத்து விக்டோரியா ரோடு வழியாக நம்ம ட்ரிப்ளிகேன் போயிட்டு போவோம். ரெகுலராக கிரிக்கெட் மேட்ச் கொடுக்குற அந்த டைவர்ஷன் அது வந்து லாஸ்ட் மினிட் டைவர்ஷனாக இருக்கும். அதர்வைஸ் வேறு எங்கேயுமே டைவர்ஷன்ஸ் கொடுக்கறது இல்லை. லாண்ட் ஆர்டர் இப்போ அடிஷ்னல் சார் சொன்ன மாதிரி ட்ரோன்ஸ் இருக்குது. ட்ரோன்ஸில் ஸ்பெசிஃபிக்காக ஃபேஷியல் ரெகக்னிஷன் இருக்குது. ஆல்ரெடி டிராஃபிக்கில் சொல்லியிருக்கோம். மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கேமராஸில் வந்து ஸ்பெசிஃபிக்காக டிராஃபிக் இன்சிடென்ட் டிடெக்டர்ஸ் இருக்குது. ஸோ வீலிங், அதே போல் பைக் ரேசிங் அப்படின்னாச்சுன்னா அந்த அலர்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் கண்ட்ரோலுக்கு வந்துடும். எப்படி புத்தாண்டு இதெல்லாம் இல்லாத ஒரு புத்தாண்டாக கொண்டாடணுமோ அதே போல் காணும் பொங்கலையும் ரேசிங், வீலிங், பொதுமக்களுக்கு இடையூறான எந்த சம்பவங்களும் இல்லாத ஒரு காணும் பொங்கலாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு. அதே போல் அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கலை முடிச்சுட்டு விடுமுறைக்கு வெளியூர் சென்றவர்கள் எல்லாம் திரும்பி வர ஒரு திரும்பி சென்னைக்குள்ளே வரும்போது அதுக்கான சில நமக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அந்த விடிய காலையில் வரவங்க வந்து கொஞ்சம் ஸ்டேகட் பண்ணி இந்த மாதிரி நெரிசல் இருக்கும் அப்படிங்கிறதை அறிந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட ட்ராவல் ஷெட்யூல்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். எஸ்பெஷலி ஏர்போர்ட் போகிறவங்க, ஸ்டேஷன் போகிறவங்க, ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்கெல்லாம் ரெகுலராக பிளான் பண்ணுறதோட ஃபியூ மினிட்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸாக கிளம்புறது வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அட்வைசரி. இது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த டைமுக்கு எங்கெங்கே எப்படி போக்குவரத்து நெரிசல் இருக்குது அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் ரெகுலராக எங்களோட அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். Thank you.
Kilambakkam bus stand open பண்ணதுக்கப்புறம் பொங்கல் ஃபர்ஸ்ட் டைமாக ஊருக்கு போனாங்க. அது வந்து இந்த ஏற்கனவே பெருங்களத்தூர்ல இருந்த டிராஃபிக் ஆனது அதை தாண்டி போயிடுச்சு. அங்கே வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் போகிறதுக்கு நாலு மணி நேரம் ஆச்சுன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. சென்னைக்குள்ளே வரும்போது அதை விட அதிகமாக டிராஃபிக் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எப்படி கட்டுப்படுத்த போகிறோம்?
நமக்கு ரிட்டர்ன் வர டிராஃபிக் வந்து நமக்கு இது புதுசு கிடையாது, எல்லா வருஷமும் இருக்கிறது தான். நீங்கள் லாஸ்ட் தீபாவளிக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு அந்த அளவுக்கு நெரிசல் கடந்த ஆண்டுகளை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு நமக்கு நெரிசல் இல்லை. நமக்கு அதுக்கான ஸ்கீம்ஸ் போட்டு பக்கத்தில் தாம்பரம் மாவடி கமிஷனரேட்லையுமே லையஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிதான்.
சார், பைக் ரேஸு அதாவது காணும் பொங்கல், புத்தாண்டு இது போன்ற நாட்கள்.
நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று பொங்கல் தினம் நம்ம பூந்தமல்லி அந்த சாலையிலே பார்த்தீங்கன்னா நாலு பைக்கு எல்லாமே அந்த உயர் ரக இருசக்கர வாகனங்கள் பைக் ரேஸில் ஈடுபட்டிருக்காங்க. இங்கேருந்து நாங்களும் சேஸ் பண்ண பார்த்தோம், பிடிக்க முடியல. எல்லாமே பிளாக் ட்ரெஸ்ஸு எல்லாமே. அதை கண்காணிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது?
அந்த நம்பர்ஸ் இருக்கு, டீம்ஸ் போயிருக்காங்க, அட்ரஸ் இருக்கு. இப்ப அதான் சொல்றேன், நீங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு நினைச்சாச்சுன்னா கஷ்டம். பொங்கல் பொங்கல்னால வந்து ரோட்ஸ் நமக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கனால சிலர் வந்து ஸ்பீடாகவும் போறாங்க, சில ரேசிங்கான முயற்சிகளும் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலாக நம்ம கேமராஸ்ல டிடெக்ட் ஆகுது. ஸோ அவங்க ஆஹ், மு- முன்னாடி மாதிரி தப்பிச்சிரும் அப்படிங்கிறது இருக்காது. கண்டிப்பா ஆஹ், காவல்துறை வந்து அவங்க கடமையை கண்டிப்பா செஞ்சிருவாங்க.
பொதுவாக ஒரு eight to nine o'clock night வந்து எட்டு மணிக்கு மேலே வந்து டிஸ்பர்சல் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு மேக்ஸிமம் ஒரு நைன் டு டென் அந்த டைமில் வரைக்கும் இருப்பாங்க. பத்து மணிக்கு மேலே கண்டிப்பாக அலௌட் கிடையாது. அது இல்லாமல் இந்த கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் மற்றும் நம்ம டீம்ஸ் வச்சு ஆன்டி ட்ரௌனிங் டீம்ஸ் நிறைய வந்து டியூட்டியில் இருப்பாங்க நாளைக்கு. அவங்ககிட்ட ஆல் டெரெயின் வெஹிக்கிள்ஸ் இருக்குது, தார் மாதிரி பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ். அது இல்லாமல் ஸ்விம்மிங் தெரிஞ்ச நிறைய கான்ஸ்டபிள்ஸ் டீம்ஸ் இருக்காங்க. அது அது இல்லாமல் நாங்கள் வந்து லோக்கல் ஹெல்ப் வாங்கி வாலண்டியர்ஸ் வச்சுருக்கோம். Thank you.
Sir,
ஆ அந்த மாதிரி பண்ணுறோம். அது இல்லாமல் நம்பர் ஆஃப் பூத்ஸ் நிறைய வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
சார் இப்போ மெயின் கடற்கரைகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலும் சில பேர் அதுலேருந்து தப்பிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா எங்கேயாவது போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் போயிடுறாங்க. அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீலாங்கரையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ரெண்டு பேர் இறந்துட்டு இருக்காங்க, ஒருத்தர் சீரியஸாக இருக்காங்க. அதை தடுக்க எப்படி நம்ம அந்த மாதிரி கண்காணிக்கிறதுக்கு நடவடிக்கை
ஆ அந்த மாதிரி பீச்சஸும் லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் வந்து பந்தோபஸ்த் போடுறோம். நாளைக்கு வந்து எல்லா பீச்சஸில் பந்தோபஸ்த் இருக்கும். ஆனால் அதான் பப்ளிக் வந்து அவங்களும் சில இடத்துல பேரிகேட்ஸ் போட முடியாது, அவங்க தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இல்லாமல் மேக்ஸிமம் எங்களால் என்ன பண்ண முடியும், எங்கள் எல்லா பீச்சஸ் லிஸ்ட் அவுட் பண்ணி நான் கவர் பண்ணோம். இந்த மாதிரி காசிமேட் பீச்சில் நார்த்தில் அவங்களும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஓகே,
Seventeen thousand people police sir
ஆமாம், approximately yeah
பதினேழு
fifteen plus
sir. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த ட்ரோன் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை நீங்களே அந்த
plus home guards home guards சேர்த்து seventeen thousand. Yeah, home guards சேர்த்து seventeen thousand. Okay, yeah.
Drone operate பண்ணுறது அண்ணா யூனிவர்சிட்டி ரெடி பண்ணியிருக்காங்க அந்த எக்யூப்மெண்ட்?
இல்லை இல்லை, எங்களுக்கு ட்ரோன் போலீஸ் யூனிட் இருக்கு இல்லையா, லாஸ்ட் இயர் இனாக்ரேட் பண்ணோம். So we have our own facility. Yeah, okay, thank you.
sir ஒரே சார், இப்போ போக்குவரத்து அபராதங்கள்லாம் ஏற்கனவே விதிச்சிருப்பாங்க சார்.
இந்த அபராதங்கள்லாம் உடனடியாக கட்டுங்க அப்படின்னு அந்த ஸ்பாட்ல ஹெல்மெட் போடலன்னா கூட அவங்ககிட்ட வந்து அதை வந்து போக்குவரத்து போலீசார் வந்து கேட்குறாங்க. அதாவது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதங்கள் அஹ், ஈடுபடுற சம்பவம் ஒன்று வந்து மின்பேரில் நடந்திருக்கு, இன்னும் டி நகர் நடந்திருக்கு. அதுக்கு நம்ம எளிதாக ஏதாவது, அதாவது நம்மளோட வாகன ஓட்டிகள் வந்து அபராதத்தை வசூல் பண்ணுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம். அந்த டைம்ல போயிட்டு அவங்களுக்கு பிரச்சனை பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுது. அதுக்கு என்ன சார் நடவடிக்கை?
பத்து மணிக்கு மேலே கடற்கரைக்கு அனுமதி இல்லையா? கிட்டத்தட்ட பதினேழாயிரம் போலீஸ் பாதுகாப்பு. ஆமாம், பத்து மணிக்கு மேலே வந்து அனுமதி கிடையாது. அத்தனை பாதுகாப்பு. காணும் பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து டிராஃபிக் வந்துடுவாங்க. அதனால விமான நிலையத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் முன்னேறியாக கிளம்பி வரணும். கேமரா எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுட்டா முன்னாடி மாதிரி யாரும் தப்பிக்க முடியாது. வீலிங் ரேசிங் பண்ணால் உடனே பிடிச்சிடலாம். அதெல்லாம் எல்லாமே அந்த கவுண்டிங் கேமரா.